தமிழ் தெய்வமான முருகனுக்கும் 6 என்ற எண்ணுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. எப்படி? அவன் ஆறுமுகன், ஷடானனன். சிவபெருமான் பார்வதிக்கு உபதேசம் செய்கிறார். நான் 5 முகம் தாங்கி ஐந்தொழிலாற்றும் சதாசிவன், நீ பலவாறாக இருப்பினும் ஒரு முகமுடைய பராசக்தி. இருவரின் முகங்களையும் ஒருங்கே கொண்ட முருகன் நம் குமாரன் ஆவான், நாமே அவன் என்கிறார். கச்சியப்ப சிவாச்சாரியாரின் கந்தபுராண தத்துவ விளக்க பகுதியில் இதே செய்தி கூறப்பட்டுள்ளது. நம் குமாரன் உனது சொரூபத்தையும் எனது சொரூபத்தையும் கொண்டவன் ஆதலின் ஆறுமுகன் ஆயினான் என்கிறார். முருகனின் பிறப்போடு 6 மிகவும் தொடர்புடையது. சிவனாரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய தீப்பொறிகள் 6. அவை தோன்றிய திதி சஷ்டி. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் தீப்பொறிகளை தாங்கியது. சரவண பொய்கையில் 6 தாமரைகள். 6 குழந்தைகளுக்கும் பாலூட்டிய கார்த்திகை பெண்களும் அறுவர். அதனாலேயே முருகனுக்கு பிடித்த நாட்கள் சஷ்டியும் கார்த்திகையும் என்பர். அந்த 6 குழந்தைகளையும் அணைத்துதான் அன்னை பார்வதி குமரனை சரவணனாக்கினாள். சமயங்கள் 6. அவை சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரம். அதனால் அருணகிரிநாதர் சொல்கிறார், அருசமய சாத்திர பொருளோனே, அறிவு நெறிவார்க்கு குண கடலோனே என்கிறார். இதில் கௌமாரம் முருகனை தலைவனாக கொண்ட சமயம். நமது உடம்பிலே 6 ஆதாரங்கள் உள்ளன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை எனப்படுபவை அவை. அந்த 6 ஆதாரங்களிலும் அறுமுகப் பெருமான் வீற்றிருக்கிறான். இதில் மூலாதாரம் திருப்பரங்குன்றம், சுவாதிஷ்டானம் திருச்சீரலைவாய், திருச்செந்தூர், மணிபூரகம், திருவாவினன்குடி அநாகதம், திருவேரகம் அதாவது சுவாமிமலை, விசுக்தி, குன்றுதோராடல், ஆக்ஞை அதாவது பழமுதிர்ச்சோலை குறிக்கக்கூடியது. விடுபடுவது வீடு. வடமொழியில் இதை முக்தி என்பர். வீடு பேரை தருகிறவன் முருகன். வீடு பேருக்கு தடையாக இருக்கும் காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்கள் என்ற 6 பகைவர்களை அழிப்பவனே அறுபடை வீடுகளில் உள்ள அறுமுகப் பெருமான். முருகனுக்கும் தமிழுக்கும் மிக நெருங்கிய தொடர்புண்டு. ஆதியில் சிவபெருமான் கைலையில் முருகனுக்கு தமிழை உபதேசித்தார். குமாரக்கடவுள் அதை தன் மாணாக்கரான அகத்தியருக்கு தமிழகம் நோக்கி செல்லும் போது உபதேசித்தார். தொல்காப்பியம் இயற்றிய தொல்காப்பியர் அகத்தியரின் மாணாக்கர். அகத்தியர் இயற்றிய அகத்தியம் தற்போது கிடைக்கப் பெறாவிட்டாலும் அதுதான் முதல் தமிழ் நூல் என்று கூறப்படுகிறது. பழைய நூலான அபிதான சிந்தாமணி முருகனை தமிழ் கடவுள் என்று கூறுகிறது. தமிழ் மொழியும் முருகனைப் போல் என்றும் இளமையானது. தமிழ் மொழியில் உயிரெழுத்துக்கள் 12, 12 தோள்கள் உள்ளவன் முருகப்பெருமான். கந்தவேல் கரத்தில் உள்ள வேல் போன்று வேறு எந்த தெய்வத்திற்கும் வேல் இல்லை. அதே போல எந்த ஆயுதத்தின் பெயரும் மக்களின் நடுவே நாமமாக அமைந்ததில்லை.